இருசக்கர வாகன ஓட்டிகள் யூடியூப் சேனலை தவிர யாரா இருந்தாலும் கமிட்டியா இருந்தாலும் முன்னாடி போயிருங்க, இடைஞ்சல் கொடுத்துறாதீங்க. 16 வண்டி, சின்ன ரோடு, சீட்டு முருகேசன் ஓட்டுற மாட்டுக்கு.
போ போ, வருது வருது, வெறுப்பா வருது.
பைக்கெல்லாம் வாங்க, பைக்கெல்லாம் வாங்க, முடியாதுங்க பைக். முதலாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் முனீஸ்வரர். வண்டி கிடக்கு கவனம். துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கார் கவனம். மூன்றாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva, Kizhakkumangalam Melvathi Ayyanar Leelavathi.
கட்டாதா?
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 16 வண்டிகள்.
சூப்பரா இருக்கும்.
முதலாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் முனீஸ்வரர், துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு.
போதுமா?
இரண்டாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. கார்பைய. மூன்றாவதாக மாணவ நகரி KR Subbathevar நினைவாக நாகநாதன், வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக திரையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் அவர்களுடைய மாடு. மொத்தம் 16 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 16 வண்டிகள்.
நீங்க ஓட்டுங்க சின்ன மாடு.
முதலாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். லேசா போடு, நான் சொல்றேன், நான் சொல்ல சொல்ல ஓட்டிக்கிறேங்க. மூன்றாவதாக மாணவ நகரி KR Subbathevar நினைவாக நாகநாதன் வட்டானம் கனி பிரதர்ஸ் இணைந்து. சாரதியை கவனம் வாங்க, சாரதிகள் கவனமா வாங்க, பெரிய ரோடு போய் ஓட்டிக்கிறலாம்.
ஏன் பாட்டி வண்டி ஆஃப் ஆயிடுச்சா? ஆஃப் ஆயிடுச்சா அந்த வண்டி? ஆஃப் ஆயிடுச்சு அந்த வண்டி, ஆஃப் ஆகும்ல?
முதமாடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் முனீஸ்வரர், துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவான் கொள்ளை நாகராஜ் பாலாஜி.
என்னோட பத்தாப்புலாம் வெயிட்டா வரானே ஏமாத்த.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். போட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன்.
அதுதான் தமிழனே வைக்கணும்.
மூன்றாவதாக மாணவ நகரி KR Subbathevar நினைவாக நாகநாதன், வட்டானம் கனி பிரதர்ஸ் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜி. சார் பைய பைய நார்மலா. நான்காவதாக அறந்தாங்கி ஆசிக் வட்டானம் கனி பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu kutty prabha.
ஐந்தாவதாக திணையாகுடி, ஆறாவதாக பொய்கை வயல், ஏழாவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர். மொத்தம் 16 வண்டிகள். இப்பண்ணே கவனம், பெரியரோடு போய் ஓட்டிக்கிறதா கவனமாவா. முதமாடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு. மறிச்சு விடுங்க. கார் போட்டோம், கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டோம். இன்னி ஓட்ட ஆரம்பிச்சிருவா. காரை ஏத்திக்கு மேல பாலத்தை தான் போயிருவான். முதலாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் முனீஸ்வரர் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மாணவ நகரி KR Subbuthevar நினைவாக நாகநாதன் வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக அறந்தாங்கி ஆசி வட்டானம் கனி பிரதர்ஸ் இணைந்து. ஐந்தாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. நம்ம முன்னாடி போற பைக் போமே, முன்னாடி போற பைக் போமே. தற்போது முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. கார் பையன். இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் கார் குறையின. மூன்றாவதாக அறந்தாங்கி ஆசிகா மாணவநகரி சுப்புநாதேவரா. நான்காவதாக திணையாகுடி, ஐந்தாவதாக SP Pattanam SMS Umar Mohammed அவர்களுடைய மாடு. ஆறாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள்.
ஆ சார்.
ஏழாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள் ஓமவயல் சுந்தரி அம்மன்.
ஆ
தற்பொழுது ஆறாவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர் குளித்தலை kutty prabha KRT finance.
ஒரு பைக்கு கூட இல்லை.
மொத்தம் 16 வண்டிகள். எங்க பாப்போம் கொடிக்கு 2000. தலை சிறந்த மாடுகள், திறமை மிக்க ஓட்டாளிகள். வீடியோ வீடியோ. மதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் சுந்தரபாண்டியன்.
என்ன
இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் பாலாஜி. வீடியோ அட்வான்ஸ் வச்சு இருக்கிறீங்க, கவனம். மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கண்ணன். நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஓமவயல் சுந்தரி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலா.
ஐந்தாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை RR Kalaiyarasi நினைவாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர். 5 பேருந்து காளியம்மன் துணை. ஆறாவதாக SP பட்டணம். பஸ் நல்ல கீழே லேசா இறக்கிக்கங்க. பஸ் கிடக்கு சாரதியில் மாட்ட உள்ள சேரு இளையராஜானே, மாட்ட உள்ள சேரு. பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு. கவனம் கவனம் கவனம். 16 வண்டிகள். கழனிவாசல் பாலசுந்தரமா, பாடுவாங்கொள்ளை நாகராஜா, மாவிலங்காவையில் சுப்பையாவா, கழனிவாசல் இளையராஜாவா, தெற்குப்பட்டி பிரேமா, கணேசனா, எங்க பாப்பா? அனல் பறக்குது. மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக வேள்வரை 5 பேர் காளியம்மன் துணை பிடாரிகாடு குட்டி ஆண்டவர். மூன்றாவதாக பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். நான்காவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர் குளித்தலை KRT Kutty Prabha. கார்போர்டு லேசா. ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMH Umar Mohammed அவர்களுடைய மாடு. ஆறாவதாக தினையாகுடி கலக்கமங்கலம். ஏழாவதாக கீழச்சேரி பெரிய கோட்டூர். எட்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஒன்பதாவதாக பொய்கை வயல். 16 வண்டிகள். 16 வண்டி. மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர் மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை RR Kalaiyarasi நினைவாக 5 வேம்பு காளியம்மன். தற்பொழுது மூன்றாவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக குளித்தலை kutty prabha KRT பைனார். சார் பையா மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக பீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர் கார்போர்ட் லேசா. மூன்றாவதாக பொன்பேத்தி கார்போர்ட் லேசா மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக குளித்தலை kutty prabha KRT பைனான். நான்காவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva Kalakkamangalam Melvathi Ayyanar Neelavathi. ஐந்தாவதாக பாடுவான் கொள்ளை. தற்பொழுது ஆறாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக இணைந்து அருமையான ஓட்டு சாரதிகள், திறமை மிக்க சாரதிகள். இதே போல நல்லா ஓட்டிக்கிறங்க. பெரிய ரோடு நல்லா பிரிச்சுக்கிறங்க. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவய முருகேசன் சரவணன். மூன்றாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் துணை ஆர் ஆர் கலையரசி நினைவாக பிடாரிகாடு குட்டியாண்டவர். லாரி கிடக்கு கவன சாரதிகள். நான்காவதாக பொன் பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக மருதுபாண்டிய வல்லாள தேவர் குளித்தலை kutty prabha KRT finance. ஐந்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக இணைந்து முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக பிடாரிகாடு குட்டியாண்டவர் மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக. மூன்றாவதாக பொன் பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவு ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக. தற்பொழுது ஆறாவதாக SP Pattanam SMS Umar Mohammed அவர்களுடைய மாடு. ஏழாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஓமவயல் சுந்தரி அம்மன். எட்டாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் வாலிப்பாறை வாசகர் சாசினி அவர்களுடைய மாடு. கார் ஓரம் கட்டிக்கிறங்க. மாடு வருதுனே பைத்தாப்புல பைக்கு மாடு வருது கவனம். முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக பிடாரிகாடு குட்டியாண்டவர் ஐந்து வேம்பு காளியம்மன் துணை. மூன்றாவதாக சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக குளித்தலை kutty prabha KRT பைனான். ஐந்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக இணைந்து. ஆறாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஓமவயல் சுந்தரி அம்மன். ஏழாவதாக பாடுவாங்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். கார் போட்டும். அல்லறையா பெரிய ஹோட்டூரா? அல்லறையா பெரிய ஹோட்டூரா?
முதல் கொடி வந்துருச்சுனே. எங்கே லெப்ட்ல திருப்புனே. இந்த அந்த பைக்ல இதுல திருப்புனே. ஏ இங்கே திருப்புனே. மாமா கொஞ்சம் தள்ளிக்கிறங்க மாமா. எங்க பிரியாவா நிக்கிறிய? கட்டப்பா.
வண்டி ஆஃப் ஆயிருச்சாங்க. ஆ, அவனுக்கு சேர்த்து போயிருக்கும். திருப்புடா. ஏய், எல்லா வண்டியும் ஒன்றா திரும்பிடுச்சுமா? எல்லா வண்டியும் ஒன்றா கூட திரும்பிடுச்சியா? ஏய், என்ன அது? யாராவது இது எங்கிட்ட வந்துச்சு? வேறு அந்த வண்டி அலர்ச்சிட்டு கொடுங்க. சரி, கொடி திரும்ப சாய்க்க முடியுது. எங்கடா காணோம்? நீங்கள் ஒரே தடவை தட்டிடுங்க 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 தட்டிடுங்க.
அப்படியே வைங்க.
கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர்.
இல்லை, முத மாட்டு போங்க. மூணு மாட்டு போகிறாங்க.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக 16 வண்டியிலும் 3 மாடு மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது. அல்லறையா பெரிய கோட்டூரா விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. சாரதி ஏறிக்கங்க மேல, விரசு மட்டும் ஏறிங்க மேல, மேல ஏறிங்க. நாடு பிரிக்கையில கீழே இறங்கக்கூடாது. கார் போட்டும், கார் போட்டும், வண்டியில வச்சு ஓட்டிக்கிறீங்க. ரெண்டு பேரும் ஓட்டுங்க, ஓட்டிக்கிறீங்க. எவ்வளவு வேணாலும் விரசு ஓட்டிக்கிறீங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கார் போட்டும், கார் போட்டும். நாங்க பார்க்கையில நான்காவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக பிடாரிகாடு குட்டி ஆண்டவர். முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் ஆவிலங்காவைய சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவைய முருகேசன் சரவணன். மூன்றாவதாக பொன்பேத்தி மறைந்த ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக. வர்றது ஓட்டிக்கிறீங்க. யாரும் மாடுவை மறிச்சுக்கிறாங்க, பஞ்சாயத்து வச்சுக்கிறாங்க சொல்லிட்டு சாரதிகளுக்கு மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றேன். இங்க பண்ண முடியாத பஞ்சாயத்து ரொம்பலாம் தூக்க முடியாத ஆலமரத்துக்கு சொல்லிட்டேன். விரசு மட்டும்தான் ஓட்டிக்கிறணும். எவ்வளவு வேணாலும் விரசு ஓட்டிக்கிறீங்க. மறிச்சுன்னா பரிசு அறிவிக்க மாட்டேன், பேர் அறிவிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதி மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர். மூன்றாவதாக பொன்பேத்தி. கார் போட்டு முடியாதுங்க, பைக் முன்னாடி முடியாதுங்க. மாடு பிடிக்கல, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. பைக்கு மாடு ஓட்டுறாங்கல்ல, ஓட்டிக்க, விரசு மட்டும் ஓட்டிக்கங்க நல்லா ஏறிக்கங்க. கார் போட்டு லேசா. அல்லறையா பெரிய ஓட்டூரா, அல்லறையா பெரிய ஓட்டூரா. போட்டு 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 கார் போட்டு கண்ணு குட்டிய விரட்டுங்கயா.
பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, பைக் வாங்கயா. வச்சு பார்க்காம ஓட்டுறாங்க ரெண்டு பேரும். பைக் வாங்கயா. இடையூறு பண்ணாதீங்க, முடியாதுங்க முன்னாடி. அல்லறா பெரிய ஓட்டுரா பால சுந்தரமா மாவிலங்காய முருகேசனா. இதான் ஓட்டு, இப்படி ஓட்டிக்கிறேன். இதான் ஓட்டு, மறிக்காம திறமைக்கு எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறலாம். இது ஓட்டு, முறையான ஓட்டு ஓட்டிக்கிறீங்க. அல்லறவா பெரிய ஓட்டுரா, அல்லறவா பெரிய ஓட்டுரா. நீண்ட நெடிய போராட்டம். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக ஓரமா நின்னுக்கிறீங்கண்ணே பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி கார் போட்டோம்.
ஓகே, ஒரு ஓரம் நிப்பாட்டு.
இன்னும் முடியல, இன்னும் போராட்டம் முடியல. பாலசுந்தரமா முருகேசனா, சுந்தர பாண்டியா சரவணனா, எங்க பாப்பா? அல்லறவா பெரிய ஓட்டூரா, அனல் பறக்குது. எங்க பாப்போம்? அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷா, பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி பெரிய கோட்டூர் கருப்பரா. மிச்சமில்லாத ஓட்டு. பைக் போங்க, பைக் போங்க, மாடு ஓட்டிக்கிறார். மூன்றாவதாக பொன்பேத்தி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர்.
இப்படி கம்ப்ளைண்ட் எடுத்து வச்சா கம்ப்ளைண்ட் எடுக்கா. ஓகே,
முதலாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை
வாங்க வாங்க சார்.
ஐயா சுந்தரராஜன் அம்பல துணைவாக மறிச்சியா மாடு அறிவிக்க மாட்டேன் சரவணா, மாடு அறிவிக்க மாட்டேன் சரவணா சொல்லிட்டேன். விரசு மட்டும் தான் ஓடிக்கணும், மறிச்சியா மாடு அறிவிக்க மாட்டேன். விரசு மட்டும் ஓடிக்கிறீங்க. மறிச்சியான பேர் சொல்லியே சொல்லுவேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன், மாடு அறிவிக்க மாட்டேன். மீண்டும் முதலாவதாக பெரிய கோட்டூர், இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். முதமாடு பெரிய கோட்டூர், ஆலம்பாடி காளிதுணை, கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாம் முதமாடு பெரிய கோட்டூர், ஆலம்பாடி காளிதுணை, கீழச்சேரி 18ஆம் நாள். வளைவு கவனம் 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 கவனம். திருப்பி விட்டுட்டு தள்ளிக்கிறீங்க. கார் போட்டும். அட பைக் போலையா, அட மாடு வந்துருச்சியா. மொதமாடு பெரிய கோட்டூர், ஆலம்பாடி காளிதுணை, கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர். மாடெல்லாம் குறுக்க வருது கவனம். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
விட்டு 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 சார்.
வெளியால் நின்னுக்கப்பா, ஓ வெளியால் நின்னுக்கா, போ நின்னுக்க, நீ முடியாந்துரும். காரை குறைங்க.
ஏற்றி ஏற்றி போயிட்டாப்ல. வேணாம் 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 வேணாம். அதான் பேச்சு விடு. வேணாம் வேணாம்.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் கார்மோட்டம். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva Kalakkamangalam Melpathi Ayyanar Leelavathi. ஐந்தாவதாக Kulithalai Kutty Prabha KRT finance Ponpethi Maruthupandiya Vallala Thevar. முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுனே பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளி. மாடு மறிச்சுக்காத, மாடு மறிச்சுக்காத, பரிசு அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. மாடு யாரும் மறிச்சுக்கிட்டீங்கனாலும் பரிசு அறிவிக்க மாட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். சின்ன ரோடு யாரும் மறிச்சுக்க கூடாது. முத மாடு பைக் வண்டிக்கு முன்னாடி பைக் அட்வான்ஸ் வாங்கயா, பைக் வாங்கயா, மாடு ஓட்டுவா, பைக் வாங்க, பைக் வாங்க. சரி வாங்க கமிட்டி எல்லாம் பைக் போடாதியா. அஞ்சாம் மாடு பின்னாடி வர பைக் போடாதியா.
பாடு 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 பாடு.
கார் பைய, கார் பைய, கார் பைய, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போ. முத மாடு பெரிய ஹோட்டூர் கீழச்சேரி மைக் வண்டிக்கு முன்னாடி தற்போது இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார்.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆ
மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் ஐயா சுந்தரராஜன் அம்பலம் நினைவாக குளித்தலை kutty prabha KRT பைனான். முதமாடு பெரிய கோட்டூர். மாடங்களை வண்டி ஓரம் கட்டிக்கங்க, லேசா வண்டி ஓரம் கட்டி மாட்டை அமுக்குங்கண்ணே. ஓரம் கட்டி பாட்டானே.
பூசாரிப்பட்டி பங்களாமணி.